Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ளமாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் என் கூட இருக்கிறாரா அப்படின்னு அநேக கேள்வி இருக்கும். சில பிரச்சனையை பார்க்கும்போது, சில போராட்டங்களை சந்திக்கும் போது, சோர்வு மத்தியில் இருக்கும்போது, பலவீனத்தில் மத்தியில் இருக்கும்போது எனக்கு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்புது, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறாரா? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னுடனே இருக்கிறேன். உங்களோட கூட இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாரு? உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன்னை காப்பாற்றுவதற்காகவும் உன்னை விடுவிக்கிறதுக்காகவும் நான் உன்னோட கூட இருக்கிறேன். அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, நான் உனக்கு உதவவும் உன்னை காப்பாற்றவும் உன்னோட கூட இருக்கிறேன். அழகான மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் உனக்கு உதவும்படி. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அநேக உதவிகளை மனுஷனை நம்பி இருக்கலாம், சில இன்டர்வியூவை நம்பி இருக்கலாம். எனக்கு இன்டர்வியூக்கு இங்கேருந்து மெசேஜ் வரும், கால் வரும்ன்ட்டு நம்ம அநேகரை நம்பி இருக்கலாம். நம்ம ஒரு நம்பிக்கையோடு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு, நம்பிக்கையோடு ஏதோ எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கிறோம். ஒரு காரியங்களை நம்பி எதிர்நோக்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் உனக்கு உதவவும் நான் உன்னை காப்பாற்றவும் நான் உன்னோடு கூட இருக்கிற, உதவும்படி காப்பாற்றும்படி நம்மளோடு கூட இருக்கிறார் கர்த்தர். ஹல்லேலூயா. காப்பாற்றும் ரட்சிக்கவும் நம்மளோடு கூட இருக்கிறார். அழகான இன்னொரு மொழிபெயர்ப்பு, உன்னை காப்பாற்றும் ரட்சிக்கவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை காப்பாற்றும் ரட்சிக்கவும் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்னும் ஒரு அழகான மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன்னை தாங்கவும் உனக்கு பக்க பலமாகவும் உங்களை பாதுகாக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறாருங்க. அன்பு தேவஜனமே, உன்னை பாதுகாக்கவும் சொல்லுங்க, உனக்கு பக்க பலமாகவும் உங்களை பாதுகாக்கவும் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்களை விடுவிக்கவும் பாதுகாக்கவும் உங்களோட கூட இருக்கிறார். உங்களை காப்பாற்றவும் உங்களுக்கு உதவும் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அப்படியாப்பட்ட தேவன் உங்களுக்கு இந்த நாள் வார்த்தை கொடுக்கிறார். என்ன வார்த்தை கொடுக்கிறாரு? நான் உன்னை இந்த ஜனத்துக்கு எதிராக வெண்கல அலங்கமாக்குவேன், வெண்கல அலங்கமாக்குவேன். வெண்கலத்தினால அலங்கம். அலங்கம் எதை குறிக்கிறது? மதில குறிக்கிறது, காம்பவுண்ட் சுவரை குறிக்கிறது. நான் உனக்கு இந்த ஜனத்துக்கு ஒன்று மதில போலவும், ஆண்டவர் நம்மளுடைய ஜனத்துக்கு எப்படி இருக்கிறாராம்? மதில போலவும் வெண்கல மதில போலவும் பலப்படுத்துவாராம். வெண்கல மதில போலவும் அரணான வெண்கல பலனா, வெண்கல மதில போலவும் இருப்பாராம். வெண்கல மதில அவ்வளோ சீக்கிரத்தில் இடிக்க முடியுமா? கற்சவரை இடிக்கலாம், கல்லு சுவரை இடிக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்கு இந்த நாட்களிலே அன்றைக்கு எரேமியாக்கு கொடுத்த வார்த்தை இல்லை அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரு. எப்படி இருப்பாராம்? மக்களுக்கு வேலியிடப்பட்ட வெண்கல சுவரா இருப்பேன், வெண்கல மதிலா இருப்பேன், வெண்கல சுவரா இருப்பேன், வெண்கல மதில போல இருப்பேன். அது மட்டும் இல்ல, வெண்கல சுவரை போல பலப்படுத்துவேன், பாதுகாப்பேன், பாதுகாப்பேன். அவர்கள் உங்களுக்கு எதிராக போரிட்டாலும் அவர்கள் உங்களை வெல்ல மாட்டார்கள். அவர்கள் உனக்கு எதிராக போரிட்டாலும் அவர்கள் உன்னை வெல்ல மாட்டார்கள், ஜெயிக்க மாட்டார்கள், தோற்கடிக்க மாட்டார்கள். அப்போ ஜெயம் யாருக்கு தான்? தேவன் தம்முடைய ஜனங்களோட அக்கினி மதிலா இருக்கிற தேவன். அது மட்டும் இல்ல, வெண்கல மதில போல இருக்கிறவர், வெண்கல மதில போல பலப்படுத்துகிறவர், பாதுகாக்கிறவர். ஆனா அவர்களுக்கு விரோதமா ஒரு யுத்தம் வருமானால் அவர்களை கர்த்தர் என்ன பண்ண மாட்டாராம்? தோற்கடிக்க விட மாட்டாரு. எதிரி அவர்களோட யுத்தம் பண்ணுகிற அந்த எதிரி தோற்று போயிடுவான், எதிரி தோற்று போயிடுவான், எதிரி ஜெயிக்க மாட்டான். கர்த்தர் என்ன சொல்றாரு? நீங்க ஜெயம் பெறுவீர்கள். உங்களுக்கு எதிராக போரிட்டாலும் அவர்கள் உங்களை என்ன பண்ண மாட்டாங்க, வெல்ல முடியாது. அன்பு தெய்வ ஜனமே, உங்களை ரட்சித்து உங்களை காப்பாற்றி உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு பேசி கொண்டிருக்கார். அருமையான ஒரு தேவனுடைய மனுஷன் தன்னுடைய விவசாய நிலத்துல விவசாயம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் கணவனும் மனைவியும் தன்னுடைய விவசாய வேலைகளை செய்யும் போது தேவ பயத்தோடு தேவ பக்தியோடு விவசாயம் பண்ணுவாங்க. அதுல விளையிற தானிய வகைகள், பயிர் வகைகள், காய்கறிகள் எல்லாவற்றையும் மிக குறைந்த விலைக்கு தன்னுடைய சந்தையில கொண்டு போய் அவர்கள் வியாபாரம் பண்ணுகிறது உண்டு. அநேக வியாபாரிகள் அவர்களுடைய விளைச்சலுக்காக எதிர்நோக்கி ஆவலாக காத்து கொண்டிருப்பாங்க. அப்போ அந்த வியாபாரிகள் கேட்பாங்க, எப்படிதான் உங்க விளை நிலம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை, பழங்களை, தானிய வகைகளை கொடுக்குது அப்படின்னு கேட்பாங்க. அது நாங்கள் என்னங்க, ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அந்த ஆசீர்வாதம் தாங்க இது அப்படி சொல்லுவாங்க. அவங்க கிட்ட யாரெல்லாம் வியாபாரம் கொள்ளும்படி வராங்களோ அந்த வியாபாரிகள் கேட்கும்போது அந்த ஏழை விவசாயிகள் அப்படி சொல்லுவது உண்டு. அந்த ஒவ்வொரு காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இப்போ பார்த்தாலும். ஆனால் எல்லாரும் தன்னுடைய சந்தைக்கு கொண்டு வரும்போது எல்லா காயும் விற்று போயிடும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏராளமான ஜனங்கள் பட்டணத்துலேருந்து சில ஜனங்கள் வந்து அந்த வியாபாரத்தை காய்கறிகளை மொத்தமாக கொள்முதலாக கொண்டு போயிடுவாங்க. அநேக கீரை வகைகள், காய்கறிகள், ஆண்டவரே தானிய வகைகள் அப்படியா கொள்முதல் போவாங்க. சிலர் என்ன காய்கறி வந்தாலும் தயவு செஞ்சு எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்கன்னு அக்ரிமெண்ட் இல்லைங்க. என்ன கர்த்தர் கொடுக்குறாரு அதை கொடுக்குறேன், என்னால் உங்களுக்கு வாக்கு அப்படி கொடுக்கணும், கர்த்தர் எனக்கு கொடுக்கறது என்ன இருக்குதோ அதை நீங்கள் அந்த விலைக்கு நியாயமானபடி விலைக்கு வாங்கிட்டு போங்க அப்படின்னு இந்த ஏழை விவசாயி சொல்லுகிறது உண்டு. சுற்றி இருக்கிற அநேக விவசாயிகள் அந்த கிராமத்து செல்வந்தர் பண்ணையார் அப்படியா ஒரு பொறாமையினால் எழும்பி காரியங்களை பேச ஆரம்பித்தாங்க, நடப்பிக்க ஆரம்பித்தாங்க. என்னதான் பண்ணுறாண்டா, எங்கே தான் உரம் வாங்கி போடுறான், என்ன தான் செய்கிறாங்க அப்படின்ட்டு. அநேக முறை இருக்கும்போது எதுவும் பண்ணலங்க, எப்பவுமே நம்ம செய்கிற மாதிரி தான் அவனும் செய்கிறான். ஆனால் அவனுடைய கைகளின் பிரயாசத்தை அவங்க கடவுளை ஆசீர்வதிக்கிறாரு. அதனால எந்த ஒரு சேதமும் இல்லாதபடிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமைனா கர்த்தருடைய சமூகத்தில் அவர் இருக்கிறாரு. அந்த தேவ பயம் அவனுக்குள்ளே இருக்குது, தேவன் அவரோடு கூட இருக்கிறான்னு அநேகர் சொல்லுகிறது அந்த செல்வந்தர் கேட்டார். கேட்டப்போ அந்த செல்வந்தர் ஒரு நாள் வந்து அந்த ஏழை விவசாயி வீட்டாண்ட வந்து இந்த மாதிரி, இதுக்கப்புறம் நீ போய் சந்தையிலலாம் நீ வியாபாரம் பண்ண தேவையில்ல, உன்னுடைய என்ன வியாபாரமாக இருந்தாலும் எனக்கு இனிமேல் இந்த ஊரை விட்டு நீ போய் வியாபாரம் பண்ண தேவையில்ல, வண்டி வாடகை கொடுத்து அதை ஏற்றி இறக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சிரமப்பட தேவையில்ல, உன் நிலத்துல என்ன விளையுதோ நீ என்ன விவசாயம் பண்ணுறியோ அதை மொத்தமாக எனக்கு கொடுத்துரு, அதை நான் நியாயமானபடி நான் வாங்கிக்கிறேன். ஆனால் நீ கிராமத்தை விட்டு எந்த காய்கறிகளையும் சந்தைக்கு நீ கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னார். அப்போ சொல்லும்போது, அப்படிங்களா, நான் பேசிட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு, பேசிட்டு சொல்கிறியா? ஆமாங்க நான் பேசிட்டு சொல்கிறேங்க. நீ யார்கிட்ட பேச போகிற? பேசிட்டு சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நீ பேசிட்டு ஒரு முடிவுக்கு வா அப்படின்னாரு. இவர் தன் மனைவியிடம் வந்து சொன்னார், தான் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட வந்து சொன்னார். அப்போ சொன்னார், இந்த ஊர் தர்மகத்தா நாட்டாமல் எல்லாம் இருக்கிறாங்க, இவங்களை பகைச்சிக்கிட்டு இவங்க வார்த்தைக்கு நோ சொன்னோம்னா முடியாதுன்னு சொன்னோம்னா இவங்களை பகைச்சிட்டு இந்த கிராமத்தில் நம்ம வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம என்னப்பா செய்வோம்? கர்த்தரை நம்பி தான் இருக்கணும், கர்த்தரை சார்ந்து தான் இருக்கணும். கர்த்தரை என்ன சொல்கிறாரு மட்டும் நம்ம கேட்போம். கர்த்தர் நமக்கு வார்த்தை கொடுப்பாருனால் நம்மளை பாதுகாக்கிறவர் அவர் தான். நம்ம தைரியமாக இந்த பூமியில் வாழலாம், இந்த கிராமத்தில் வாழலாம்னு சொல்லிட்டு இரவு ஜெபத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வந்து நடந்த காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் தெரியப்படுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிச்சாங்க. அப்போ கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்திலேருந்து கர்த்தர் இந்த வார்த்தை கொடுத்தார். எரேமியா 15:20 இந்த வார்த்தை கொடுத்தார். கொடுத்ததுக்கப்புறம் அவர்கள் சொன்னார், அவர்களை நம்பி எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, அந்த சந்தைக்கு வந்து ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க, சில காய்கறிகள் சில தானிய வகைகளை தானம் தர்மமாக கொடுக்குறாங்க என்பதை அந்த தம்பதிகள் அறிவார்கள். அப்படி இருக்கும்போது மொத்தமாக கொள்முதலாக இவருக்கு நம்ம கொடுக்கும்போது அநேகருக்கு ஏழைகளுக்கு நம்ம கொடுக்க முடியாத போயிடுவோம், சில ஏழைகளுக்கு கொடுக்க முடியாத போயிடுவோம், திக்கற்ற பிள்ளைகள் விதவை அனாதைகளுக்கு நம்ம உதவ முடியாத போயிடும். ஒருத்தர்கிட்டே வியாபாரம் பண்ணும்போது அங்கே சில காரியங்கள் இருக்கும், என்ன செய்கிறான்னு இல்லை கர்த்தர் நமக்கு வார்த்தை கொடுத்தாரு, வேணாம்னு சொல்லிடு, நாங்கள் சந்தையிலே போய் வியாபாரம் பண்ணிக்கிறோன்னு சொல்லிடுன்னு கர்த்தர் அந்த வார்த்தை கொடுத்தோன்னு இந்த வார்த்தையை சொல்லி ஆரம்பித்தார். மறுநாள் போயிட்டு விவசாயி தன் அந்த பண்ணையாரை போய் சந்திச்சு, ஐயா நான் எப்பவும் போல வியாபாரம் நானே பண்ணிக்கிறேங்க ஐயா, வீட்டில் பெரியவங்க கிட்ட பேச நானும் பேசினேன், முன்ன பின்ன இருக்குது வியாபாரம், சந்தையில் போய் பண்ணிக்கிறேங்க ஐயா, என்னால் பண்ண முடியாதுங்க ஐயான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. உனக்கு எதிர்பார்க்குறியான்னு. பணம்லாம் இல்லைங்க ஐயா, வேண்டான்ட்டாருங்க ஐயா, பெரியவங்க பேச்சை நான் கேட்கணும், உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்க ஐயான்னு. அதுலேருந்து அவருக்குள்ளே ஒரு மூர்க்க வெறி, காயமகாரமாய் பகைத்தான்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே காயமகாரமான ஒரு பகை அவர்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சது. நாளுக்கு நாள் அவருடைய விவசாய நிலத்தை அந்த பண்ணையார் ஆள் மூலம் பார்வையிட ஆரம்பித்தார். என்ன விளையுது என்பதை பார்வையிட ஆரம்பித்தார். அடுத்த முறை ஒரு பெரிய அறுவடை என்ன இருக்குது, அவன் நெல்லோ என்ன விளையிறானோ அந்த பெரிய அறுவடையை அதை நாசமாக்கி போட்டால் தான் இந்த கிராமத்தில் நான் யாருன்னு என்பதை அவன் தெரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் தன் வேலைக்காரர்களை கூப்பிட்டு சொல்ல ஆரம்பித்தார். சொல்ல ஆரம்பித்தவொடனே இப்படி இருந்தாலும் இந்த காரியங்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பாதுகாப்புக்காக, விளைநிலங்களை பாதுகாப்புக்காக, மிருக ஜீவன்களுடைய பாதுகாப்புக்காக, பிள்ளைகளோட பாதுகாப்புக்காக, பெற்றோர்களை பாதுகாப்புக்காக, அவர்கள் தங்கியிருக்கிற அந்த குடிசை வீட்டு பாதுகாப்புக்காக, ஒவ்வொரு பாதுகாப்புக்கும் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிக்க ஆரம்பித்து விளைஞ்சு பயிராக இருக்கிற எல்லா தானியத்துக்கும் விரோதமாய் எழும்பினாங்க. ஆட்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க, இந்த மாதிரி இந்த நாள் அறுவடை இருக்குது, இத்தனை நாள் வாங்கன்ட்டு. இந்த காரியங்கள் பண்ணையார் காதுக்கு போனது. இத்தனாம் தேதி அறுவடையா, இன்னைக்கு காலையிலேருந்து அறுவடை பண்ண போகிறாங்களான்னு. ஆனால் சுற்றி என்ன பண்ணார் பண்ணையார், அந்த இரவு வரைக்கும் அவருடைய விவசாயத்தில் பாதுகாத்துட்டே இருந்தார். நாளைக்கு ஒரு பொழுது இருக்குது, நாளான்னைக்கு தானே அறுவடை, இந்த இரவு என்ன பண்ணுங்க, வைக்கோலை கொண்டு வந்து அவர் நிலத்தை சுற்றிலும் இரவு குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கோலை போட்டுருங்க, அதிகாலையில் அதை கொளுத்தி போட்டுடலாம். இப்பயே நம்ம கொளுத்தி போட்டோம்னா, ஜனங்க தூங்காததுக்கு முன்னாடி கொளுத்தி போட்டோம்னா அந்த நிலம் காப்பாற்றப்பட்டுடும், மிருக ஜீவன்கள் காப்பாற்றப்பட்டுடும். ஃபஸ்ட்டு இதை செய்வோம், அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் சுற்றிலும் என்ன பண்ணார், வைக்கோலெல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தார். வைக்கோலெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிட்டார். இரவெல்லாம் கண் விழித்து நல்லா இரவு ஜாமத்தில் அவர் வந்து தீ கொளுத்தலான்னு வந்து பார்த்து தன்னுடைய வேலையாட்களோட பண்ணையாரும் கூடி வந்தார். நல்லா இரவு பொழுது ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ள முடியாத ஒரு இரவு வேலை. அவர் வந்து அந்த வயல் நிலத்துக்கிட்ட தூரம் இருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியல. அந்த கிட்ட வர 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 அவரால் அந்த நிலத்துல கிட்டத்தட்ட அந்த நிலத்துக்கும் அவருக்கும் 3 அடி தூரம், 3-4 அடி தூரம் இருக்கும்போது அவர் அந்த நிலத்தை நெருங்க கூட முடியலையா, நெருங்க கூட முடியலையா. சுற்றிலி அக்கினி வேலி இருந்தது. அக்கினி கொழுந்து விட்டு எரிகிறத சுற்றிலும் அவங்க பார்த்தாங்களா, கண் கூடாமல் பார்த்தாங்களா, அவங்க எங்கெல்லாம் வைக்கல் போட்டு வச்சுருந்தாங்களோ அந்த பயிரெல்லாம் எரிகிறத அவங்க கண் கூட பார்த்தாங்களா. திகு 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 திகுன்னு எரிய ஆரம்பிச்சு தான் பயங்கரமான பட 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 படப்பு சத்தம். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாங்க, கூப்பிட்டு தன் வேலையாட்களை கூப்பிட்டு யாருடா நமக்கு முன்னாடி கொளுத்தி போட்டாங்கன்னு அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசுனாங்களாம். அப்பா கிட்ட கூட நெருங்க முடியல, தூரம் இருக்கும்போது ஒன்றுமே தெரியல, கிட்ட வர வர நிலம் கொழுந்து விட்டு எரியுது ஆட்டோமேட்டிக்காக. யாருடா பண்ணீங்க, என்னடா பண்ணீங்க, என் உத்தரவில்லாத என்னடா செஞ்சீங்க அப்படின்னு பண்ணையார் கேட்க ஆரம்பிச்சார். அப்போ சொன்னாங்க, ஐயா யாரு செஞ்சா என்ன, நாங்கள் செய்யல, ஆக மொத்தம் யாரு செஞ்சா என்னங்க அப்படின்னு. ஆக மொத்தம் அவரோட பேரை சொல்லி அவ்வளோதான், அவன் நாளைக்கு காலைல என் காலில் வந்து விழுவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் போனாங்க. பண்ணையார் வீட்டுக்கு போயிட்டு 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, எதனா துர்ச்செய்தி வரும்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் காத்து கொண்டிருக்கிறாரு. எந்த செய்தியும் இல்லை. பொழுதும் விடிஞ்சது. எப்பயும் போல் விவசாயிங்க அவங்க விளை நிலத்துக்கு போக ஆரம்பித்தாங்க, விவசாயம் பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்க்க ஆரம்பித்தோன்னே இவர் போகிற வரவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன நிலத்துல எதனா பிரச்சனையா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தார். என்ன இவர் பண்ணையார் என்னைக்கு இல்லாத போய் கூப்பிட்டுட்டு பிரச்சனையா பிரச்சனைன்ட்டு. அப்புறம் 2-3 பேர் கூப்பிட்டு எந்த பதிலும் இல்லை. தன்னுடைய வேலையாட்களை நிலத்துக்கு அனுப்பி போய் என்ன நடக்குது போய் பார்த்துட்டு வானோன்னு ஒன்று நடக்கலை, எப்பயும் போல தான் இருந்துச்சு. அந்த வேலையாட்கள் போய் கொஞ்சம் கிட்டத்தில் இந்த விவசாய நிலத்தை பார்க்குறாராம். அவர் போட்டு வச்சிருந்த அந்த வைக்கலும் இல்லை. ஆனால் அந்த பயிர் வகைகள், தானிய வகைகள், கால்நடைகள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்குதா? ஒரே ஒரு எரிஞ்சு போன சாம்பல் கூட அங்கே இல்லையா, எல்லாமே அப்படியே இருக்குது. இவர் இந்த பண்ணையாருடைய வேலைக்காரர் பார்த்து மிகவும் பயந்து நடுங்கி போய் வேக வேகமாக விழுந்து எந்திரிச்சு வந்து பண்ணையார்கிட்ட அந்த செய்தி அறிவிச்சார். ஐயா ஐயா, நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம், அவன் நம்ம காலில் விழ மாட்டான், நம்ம தான் அவன் காலில் விழுகிற மாதிரி ஆயிடுச்சு, என்னடா சொல்ற, என்னன்னு சொல்றேன்னு கேட்டப்போ அப்போ சொன்னார், ஐயா நாங்கள் என்னவோ வைக்க போகிற எல்லாம் ஒரு வைக்க போரே பிடுங்கி போட்டிருந்த வைக்க போகிற பிடுங்கி அவன் நிலத்தை சுற்றி நிலத்துக்கு மேலே பயிர் மேலெல்லாம் போட்டு தான் ஐயா வந்தோம். ஆனால் இப்போது நம்ம பார்க்கும்போது எல்லாம் எரிஞ்ச மாதிரி இருந்தது, எரிஞ்சிட்டு இருந்ததெல்லாம் இப்போ போய் பார்த்தா அவனோட கால்நடைகள், ஆடு மாடு எல்லாம் நல்லா தான் இருக்குது, அவனுடைய பயிர் நல்லா தான் இருக்குது, எந்த வேலையும் இல்லை. ஆனால் நாங்கள் போட்ட ஒரே ஒரு வைக்க போகிற துரும்பு கூட இல்லைங்க ஐயா, ஒரே ஒரு சாம்பல் கூட இல்லைங்க ஐயா அப்படின்னு அவருக்கு பயம் வந்துடுச்சான். இதெல்லாம் யார் எடுத்திருப்பாங்க, ஒன்று கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாது, யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாட்கள் கடந்து போனதாம். அதுக்கப்புறம் அவருக்குள்ள ஒரு பயம் வந்துதான். அதுக்கப்புறம் நாட்கள் போனதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த விவசாயியை பண்ணையார் கூப்பிட்டு கேட்டாராம், இப்பயாச்சும் நானாக வந்து இறங்கி மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்து கேட்குறேன், நீ என்ன செய்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ஐயா அன்றைக்கி சொன்ன அதே பதில் தான் அப்படின்ட்டு. இப்போ உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்களா? ஏன் உன்னை ஒன்றும் பண்ண முடியும், இவ்வளோ தைரியமாக பேசுறதுக்கே என்ன காரணம், ஏன் கொடுக்க முடியாது? இல்லைங்க ஐயா, கடவுள் கொடுத்த நிலம், விவசாயம் எங்களுக்கு போக ஏழை எளியவர்கள் எங்களை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏழ்மை நிலைமையில வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் நாங்கள். அதனால் ஒருத்தர்கிட்ட எங்களால் கொடுக்க முடியாது, அவங்கக்கிட்ட கொடுக்கணும். என்னை எதிர்த்து நீ இருக்க முடியாதுன்னு தெரியும் இல்லை? எங்களுக்கு தெரியும் ஐயா. அப்போ உனக்கு என்னை கண்டா பயம் இல்லையா? இல்லைங்க ஐயா. ஏன் பயப்பட மாட்டேற? ஏன் ஆண்டவர் இருக்கும்போது நாங்கள் ஏன் ஐயா உங்களை பார்த்து பயப்படணும், உங்கள் வார்த்தை பார்த்து பயப்படணும்? உங்கள் ஆண்டவரா யார்? நாங்கள் எப்பயும் சர்ச்சைக்கு போகிறோம், எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எங்களை பாதுகாக்கிறாரு. எத்தனையோ காரியங்கள் வந்தது, அவர் பாதுகாத்தார். அப்போ தான் அந்த பண்ணையார் அறிஞ்சு கொண்டார், இவ்வளவும் அந்த தேவன் அவரோடு கூட இருந்து அவரை காப்பாற்றி இருக்கிறார். அவருக்கு பக்க பலமாக இருந்தார், அவரை பாதுகாத்தார், அவரை காப்பாற்றினார், எல்லாவற்றிலையும் அவருக்கு உதவி செய்தார் என்பதை அந்த பண்ணையார் அறிஞ்சு கொண்டாராம். அப்போத்துலேருந்து அவருக்குள்ள ஒரு தேவ பயம் வந்தது. அந்த மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறார், அந்த மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறார், அவரை காப்பாற்றுகிறவர் கர்த்தர், அவரை ரட்சிக்கிறவர் கர்த்தர், அவரை பாதுகாக்கிறவர் கர்த்தர், அவரோடு கர்த்தர் இருக்கிறார். அவருக்கு விரோதமாக எந்த யுத்தம் வந்தாலும் தேவன் அவர்களை ஜெயிக்க விடாதபடிக்கு ஜெயத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார் என்பதை அந்த பண்ணையார் அறிஞ்சு கொண்டார். அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் தேவன் இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படி, உங்களை காப்பாற்றும்படி, உங்களை பாதுகாக்கும்படி, உங்களை விடுவிக்கும்படி, உங்களை ரட்சிக்கும்படி உங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு. உங்களுக்கு விரோதமாக என்ன யுத்தம் வந்தாலும் உங்களை காப்பாற்றுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு வெண்கல சுவராக இருந்து உங்களை காப்பாற்றுவாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வல்லமுள்ள கரம் ஆண்டவரே சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில வெளிப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இது வரைக்கும் நடத்தின நல்ல தகப்பன் இனிமேல் உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, அவர் உங்களுக்கு உதவுவார், உங்களை பாதுகாப்பார், உங்களை காப்பாற்றுவார். அவர் பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் வல்ல பெரிய காரியங்களை உங்க வாழ்வில் செய்வாராக. God bless you. Have a blessed day.